அன்பார்ந்த சக தோழர்களே, வருகை தந்திருக்கிற மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கிற சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். முதலிலே பெருமளவிலே தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி தொடங்கி கிருஷ்ணகிரி வரை எல்லா மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் நாங்களெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம், கடந்த அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை, எந்த இயக்கத்திலேயும் கூட்டணியிலேயும் இல்லை, ஆட்சியிலேயும் இல்லை, கூட்டணியிலேயும் இல்லை, கூட்டணி ஆட்சியிலேயும் இல்லை, கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி ஆட்சியிலேயும் இல்லை, கூட்டணி ஆட்சியிலேயும் இல்லை, தனித்து ஆட்சியிலேயும் இல்லை. ஆனாலும் காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலே தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் வலுவான காங்கிரஸாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற பல்வேறு கட்சிகள் இருக்கலாம், ஆனாலும் பிஜேபி ஆட்சியிலே இருக்கலாம், ஆனாலும் இந்தியாவிலே எல்லா மாநிலங்களிலேயும் இருக்கக்கூடிய பெரிய கட்சி என்பது இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தான் இந்தியா முழுவதும் பெரிய கட்சியாகும். மோடி பிரதமராக இருக்கலாம், அவர் ஒரு சில மக்களுக்கு விரோதியாக தன்னை ஆக்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லா மக்களும் நேசிக்கிற ஒரே தலைவராக இருப்பவர் நம்முடைய தலைவர் அன்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள்தான். அவருடைய நடைபயணத்தால், நாடு முழுவதும் நடந்த பயணத்தால் காங்கிரஸ் வலுப்பெற்றது. இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வெற்றியின் நாயகன் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அன்பிற்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலேயும் வெளியேயும் ஆற்றிய உரையால் தான் இன்றைக்கு அது சட்டமாகி இருக்கிறது. இப்படி மோடி அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்பவர் இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமே, ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமே. காங்கிரஸ் கட்சி பிஜேபியை தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். இப்போது வந்திருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு கேடு பயக்கக்கூடிய வக்போர்டு சட்டம் உட்பட அனைத்து சட்டங்களையும் எதிர்க்கிறோம். எல்லாவற்றிலுமே பிஜேபி தோல்வி கண்டிருக்கிறது. பிஜேபியை காங்கிரஸ் தொடர்ந்து எதிர்ப்போம், தொடர்ந்து எதிர்க்கிறோம். ஆனால் இந்த முக்கிய கூட்டத்தில் நேரம் கருதி மழையின் வருகிற காரணத்தினாலே ரெண்டு கருத்தை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். மார்ட்டின் லூத்தர் கிங் சொன்னதைப் போல, I have a dream, அது என்ன dream? I have a dream, I have ஒரு கனவு, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அது என்ன ட்ரீம், என்ன கனவென்றால், இன்றைக்கு கூட்டம் போடுவதற்கான திடலாக இருக்கிற இந்த திடலை எழில்மிகு கட்டிடங்கள் நிறைந்த வளாகமாக, காமராஜர் வளாகமாக எதிர்காலத்திலே உருவாக்க வேண்டும் என நான் மேடையில் இருக்கிற தலைவர்களை, I request incharge secretary and our property social committee chairman and our president also to have a plan to have some construction in this empty land in future, which will fetch lot of lot of money to the trust. லட்சக்கணக்கான தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு கல்விக்காகவும் உடல்நலம் பேணவும் காக்கவும் பெருந்தலைவர் காமராஜராலே வாங்கப்பட்டது, உருவாக்கப்பட்டதுதான் இந்த சொத்து. அது திடலாக கிடப்பதற்காக அல்ல. அறுபது ஆண்டுகளாக we have kept it as an empty land. What is the use of having two thousand crores worth of property as an empty land? What is the purpose of having it like this? Have a plan for that. அதற்குள்ளே கட்சி அலுவலகம் இருக்கட்டும், வணிக வளாகங்கள் இருக்கட்டும், ஹோட்டல்கள் இருக்கட்டும், இப்படி பல்வேறு விதமான கட்டடங்களை கொண்டிருக்கிற மவுண்ட் ரோட்டிலே இணைந்தால் காமராஜர் விலாஸ் என்றால் ஒரு கட்டிடம், காமராஜர் வளாகம் என்றால் பல கட்டிடங்களை கொண்டிருக்கிற வளாகமாக இது இந்த இடத்தை எதிர்காலத்திலே மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று. இரண்டு, நீங்கள் எல்லாம் ஊருக்கு போன உடனே செய்ய வேண்டிய முதல் காரியம், தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதம் தான் இருக்கிறது, ஏழே மாதம் இருக்கிறது ஃபார் அசம்பிளி எலெக்ஷன். பூத் கமிட்டிகளுக்கு ஊர்தோறும் சென்று கவனத்தை செலுத்துங்கள். முதலிலே சட்டமன்றத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அப்படி வந்தால் நாடாளுமன்றத்திலே நாற்பதிலே நாம் அடுத்தும் வெற்றி பெறுவோம். அதன் மூலம் ராகுல் காந்தி இந்த நாட்டினுடைய பிரதமராக எதிர்காலத்தில் தன்னாலேயே வருவார். அதற்கு வேண்டியது பூத் கமிட்டிகள், அதை போய் ஆரம்பியுங்கள் என்று கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.